Uttar Pradesh மாநிலம் gonda பகுதியில் பயணிகள் விரைவு ரயில் தடம் புரண்டதில் 10க்கும் அதிகமான பெட்டிகள் விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க மாநில மீட்புக் குழு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் விரைந்துள்ள நிலையில் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த அதிகாரிகளுக்கு அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். ஒடிசா, ஆந்திரா, மேற்கு வங்கம், தற்போது உத்தரப்பிரதேசம் என தொடர்ந்து ரயில் விபத்துகள் ஏற்பட்டு வருவது பயணிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
मैं इसी कोच में था।
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.